வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பிப்ரவரி நாலாம் தேதி அடக்குமுறை நாள் என்று பதிவு செய்யலாம். இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தில் இந்து முன்னணியினுடைய பேரியக்கத்தின் சார்பாக மற்றும் கிளை அமைப்பாக இருக்கக்கூடிய இந்து இயக்கங்கள், சமுதாய அமைப்புகள், பொதுமக்கள், முருக பக்தர்கள், சிவனடியார்கள், இன்னும் எண்ணற்ற பேர் அறப்போராட்டத்திற்காக தயாராகி கொண்டிருக்கும் நிலையில் நேற்று வரை எங்களைப் போல அமைப்பில் உள்ளவர்கள் பல பேரை வீட்டுச் சிறையிலும் காவலிலும் வைத்திருக்கிறார்கள் இந்த தமிழக அரசாங்கம். இந்த வீட்டுச் சிறை, சிறைச்சாலை, கைது போன்றவையெல்லாம் இந்து இயக்கங்களுக்கு புதிதல்ல. ஆனால் புனிதமான மலை திருப்பரங்குன்றம் மலை மீது மாட்டு மாமிசத்தை உண்டு அதோட கழிவுகள்லாம் அங்கே இட்டு சென்ற நவாஸ்கனி, ராமநாதபுரம் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர். எந்த மக்கள்? இந்துக்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் போன்ற அனைத்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். ஆனால் முஸ்லீம் சமுதாயத்திற்காக பிரச்சனை என்று சொல்லக்கூடிய ஆதரவாக நல்குகின்ற இந்த பாராளுமன்ற உறுப்பினரை கண்டிக்கணும் ஒன்று. அதே போல இந்த திமுக அரசாங்கம் அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி, அறிவிக்கப்படாத எமர்ஜென்சி இந்துக்களுக்கு மட்டும் நூற்றி நாற்பத்தி நாலு தடை உத்தரவு விதிக்கப்பட்டிருக்கு மதுரை திருப்பரங்குன்றம் முழுவதுமே. இது எத்தனை நாள் போட முடியும்? முன்னூற்றி அறுபத்தஞ்சு நாள் போட முடியுமா? பதுங்கி போய் கூட்டம் சேர்க்கப்பட்டால் அதையெல்லாம் எங்களுக்கு பழகி போனது. கடந்த காலத்தில் தொண்ணூறு, தொண்ணூற்றி ஒன்று, தொண்ணூற்றி ரெண்டு எல்லாம் அயோத்தியில் இங்கிருந்து சென்றோம். பல பேர் இங்கு பணி செய்தோம். பல பேர் செய்து அங்கு சென்று இன்றைக்கு ராமராலயமாக உருவாக்கி கொண்டிருக்கிறோம், உருவாக்கி வைத்திருக்கிறோம். திருப்பரங்குன்றம் போகிறதெல்லாம் பெருசு கிடையாது, பக்கத்து மாவட்டம் போகிறக்கெல்லாம் அடக்குமுறை மூலம் போகக்கூடாது ஒரே காரணத்தினால தான். ஏன்னா நாங்கள் தர்மத்தை மதிக்கக்கூடியவர்கள், நியாயத்தை சட்டத்தை மதிக்கக்கூடியவர்கள். அதனால் இந்த தமிழகம் அமைதியாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். இன்னைக்கு இருக்கிற திமுக அரசாங்கம் இந்த அடக்குமுறை வருங்காலத்தில் இந்துக்கள் எல்லாரும் யோசிக்கணும். எவனாவது இன்னொரு தடவை இந்த ஆட்சி வந்துச்சுன்னு சொன்னால் நம்மெல்லாம் அசல் வித்து இல்லாதவனாக தான் இருப்பான். சரியான ஆம்பளைகளா சரியான ஆட்களாக இருக்க மாட்டோம். நம்ம வழிபாட்டுத்தலம் சிக்கந்தர் மலை அப்படின்னு சொல்கிறாங்க பாருங்க, எவ்வளோ கொடுமை இது. அந்த சிக்கந்தர் யாரு, எப்போ வந்தது?
அவர் என்ன ஞானியா, இல்லை துறவியா, இல்லை சாமியாரா, யாராவது இருக்காங்களா? அந்த காலத்தில் போர்க்காலத்தில் அடிப்படையில் அடிபட்டு கொண்டு போய் மேலே இறந்து அங்கே சமாதி வைக்கப்பட்டிருக்கு. அப்போ இந்துக்கள் முழுவதும் சரின்னு ஒத்துட்டாங்க. ஆனால் இவங்க வச்சதுக்கப்புறம் காலங்காலமாக இருக்கக்கூடிய கார்த்திகை தீபம் நமக்கு இல்லை, மோட்ச தீபமாக ஏற்றுறான் கீழே. எவ்வளோ கேவலம்! அடுத்த வழிபாட்டு தலங்களில் செய்ய முடியுமா அது? இதற்கு காவல்துறையை ஏவல் துறையாக மாற்றி பாவம் எத்தனை பேர் கண்ணீர் மல்க அவர்களுக்கு மனசில் இருக்குமில்ல. இன்னைக்கு எத்தனையோ காவலர்கள் முருகனுக்கு மாலை போட்டிருக்காங்க, பாத யாத்திரை போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த அரசாங்கம் இந்து விரோத அரசாங்கமாக இருக்கு. கூடிய விரைவில் என் அப்பன் முருகன் இதற்கு பதில் சொல்லியே தீர வேண்டும், சொல்லுவான். இந்த திருப்பரங்குன்றத்தினுடைய ஆர்ப்பாட்டம் இதோடு நிற்கவில்லை. தொடர்ந்து இந்த போராட்டத்தை நடத்துவதற்காக மிகப்பெரிய வழிவகு செய்து கொடுத்திருக்கிறது இந்த அரசாங்கம். சமுதாய மக்களை எல்லாம் ஒன்று திரட்டி இருக்கிறது சமுதாய திமுக அரசாங்கம். இது ஒன்றுபட்ட இந்து சமுதாயமாக எழுச்சி பெறும். அயோத்தியில் எப்பொழுது எப்படி ராமர் ஆலயம் அமைக்கப்பட்டோமோ இது முருகனுடைய மலைதான் என்று கூடிய விரைவில் அது சட்டத்தின் ரீதியாக அது நடத்தப்படும் என்று உங்களையெல்லாம் மன்றாடி கேட்டுக்கொள்வது ஒன்றே ஒன்றுதான். பொதுமக்களை திமுகவுக்கு வாக்களிக்க விட்டால் இன்னும் வீட்டில் வழிபாடு செய்வது கூட நமக்கு நெருக்கடியாகிவிடும். அதனால் இது போன்ற கைது, இந்த வழக்கு, இதையெல்லாம் கடந்த காலத்தில் நிறையா இங்கே சந்தித்ததுண்டு. ஆகையால் இந்த கைது இன்றோடு நிற்கவில்லை. தொடர்ந்து இந்த திருப்பரங்குன்றத்தை முருகன் மலையாக மாற்றுவதற்கு தொடர்ந்து நம் களப்பணி ஆற்றுவோம். முருகன் நம்மை காப்பான், கந்தன் நம்மளை காப்பான். வெற்றிவேல் முருகனுக்கு நன்றி, வணக்கம்.